செலவே இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்யணும்னா இந்த ஸ்வீட்டை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு சூப்பரான தேங்காய் பால் ஹல்வா தான் சேர்க்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெய் தேவையில்லை. அதே டைம் ரொம்ப ரொம்ப ஸ்வீட் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் நான் எனக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய் எடுத்து நம்ம பால் எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு அரை கப் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மொதல் பால் நல்லா திக்னஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் மறுபடி பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி நம்ம தேங்காய் பால் நல்லா கெட்டியான பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. ஸோ தேங்காய் பால் நல்லா திக்னஸாக இருந்தால் தான் ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு கப் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆனதுக்கப்புறம் கரெக்டாக வந்துட்டு நம்ம இந்த ஒன்றரை கப்பு தேங்காய் பால் நமக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் பாலோட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த பேட்டர் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஹல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நல்லா சுத்தமான பசு நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் வந்து இந்த ஹல்வாக்கு நமக்கு தேவைப்படுங்க. ரொம்பவே கம்மியான நெய் வந்து குவான்டிட்டி இருந்தால் போதும். இப்போ முந்திரி பருப்பு வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு கரெக்டாக வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம கரைச்சி வச்ச இந்த அதாவது சோளமாவும் தேங்காய் பால் கரைசலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கிளறிக்கிட்டே இருங்க. ரொம்ப குயிக்காக சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் குயிக்காக சுலபமாக இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். அதே டைம் வந்து இந்த ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் வந்து கேரட் ஹல்வா, பீட்ரூட் ஹல்வா எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சாலும் இந்த தேங்காய் பாலில் செய்யக்கூடிய இந்த ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டை வந்து நீங்கள் உடனடியாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இந்த ஹல்வா வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த மாதிரி பக்குவத்தில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகர் போட்டாவே வந்து ஒயிட் கலராக நல்லா தெரியும். ஸோ இல்லாட்டி நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்ன ப்ரௌன் கலராக தெரியும். நமக்கு தேங்காய் பால் ஹல்வா வந்து ஒயிட்டாக இருக்கும்னு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து சக்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ ரெண்டு ஸ்பூன் மறுபடி வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஓவரால் நாலு ஸ்பூனே வந்து தாராளமாக போதுமானதாக இருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹல்வா நீங்கள் குயிக்காக சட்டுன்னு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இந்த ஹல்வா வந்து எல்லாருமே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாங்க. நல்லா அடிகனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து கரெக்டாக ஒரு கால் பிஞ்ச் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் தூள் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் ரொம்ப சூப்பரான ஹல்வா வந்து செம்ம பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ஹல்வாவை சுட சுட அப்படியே பரிமாறதுக்கு முன்னாடி நம்ம முந்திரி பருப்பெல்லாம் நட்ஸ் எல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ வந்து நட்ஸ் முந்திரி பருப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு தான் பொரிச்சு இதில் சேர்த்துருக்கேன். இந்த நெய்யிலே பொரிச்சு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேற லெவலான ஹல்வா நமக்கு தேங்காய் பால் ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ரொம்ப சூப்பராக வந்து இப்போ வந்து நான் பரிமாற போகிறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த ஒரு சூப்பரான வித்தியாசமான ஹல்வா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஹல்வா வந்து அப்படியே சொட்ட சொட்ட நெய்யோட வடியுதுங்க. அப்படியே சூப்பராக எடுத்து போடும் போது அப்படியே அப்படி சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு நீங்கள் பீசஸாக கூட கட் பண்ணி கூட சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.